வணக்கம், நான் உங்கள் Saraswathy. ஆம், அதாவது வந்து அஹ், பிள்ளைகளுக்கு வந்து நம்ம என்ன கற்றுக் கொடுக்குறோம், நம்ம என்ன செய்கிறோம், நம்ம என்ன அவங்களுக்கு சொல்லித்தரோம் அப்படின்றது தான் வந்து ரொம்ப முக்கியம் வாய்ந்தது. அவர்களுக்கு நம்ம வந்து சொத்து சேர்த்து வைக்கிறோமோ இல்லையோ, நம்ம அவங்களுக்கு உண்டான கூடிய நல்ல குணங்கள், அவங்க கிட்ட இருக்கக்கூடிய நல்ல குணங்கள், அவங்க கிட்ட இருக்கிற தன்னம்பிக்கைகள், அவர்களுக்கிட்ட இருக்கிற தைரியங்களை தான் நம்ம வந்து அவ்வப்பொழுதாக கொண்டு வரோம். அதுதான் பெற்றவங்களுடைய வேலை. ஒரு அப்பா என்ன பண்ணுவார், குழந்தைய கூட்டிட்டு அவர் வந்து தினமும் ஸ்கூலில் விடுறதுக்கு போவார். அப்போ போகும்பொழுதெல்லாம் என்ன செய்வாருன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்கிற ஒரு பூக்கடையை பார்த்து பூ வியாபாரம் செய்கிறவங்க கிட்ட சொல்லுவார், அம்மா இவங்க பூ வியாபாரம் பண்ணுறாங்க பாரும்மா, இவங்க வந்து கையில் கட்டி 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 இந்த பூவை இவ்வளோவா கட்டி வச்சுருக்காங்க, அவங்க வந்து காலையில் கட்ட ஆரம்பித்தா சாயங்காலம் வரைக்கும் கட்டுவாங்க, அதற்கு பிறகு அவங்க வியாபாரம் பண்ணுவாங்கன்னு பிள்ளைக்கு சொல்லி தருவார். அதாவது அவருடைய பொண்ணுக்கு சொல்லி தருவார். அதன்படி இன்னொரு இடத்துக்கு போகும்போது, மறுநாள் போகும்போது ஒரு டீ கடை. இந்த டீ கடையில் அதை பாரும்மா, அவர் டீ போடுறவர் வந்து அனுதினமும் ஒரு காலையில் டீ போட ஆரம்பித்தாருன்னா அவர் எட்டு மணி நேரம் அயராமல் அவர் வந்து நின்றபடி தான் டீ டீ போடணும், அப்போ தான் அவருக்கு சம்பளம் கிடைக்கும். இந்த கஷ்டத்தை விட நம்மளுடைய கஷ்டம் எவ்வளோ மேல் இல்லையாம்மா அப்படின்னு சொல்வார். இது போல் ஒவ்வொரு இடத்துலையுமே அவர் வந்து ஒவ்வொருத்தரையும் சுட்டி காட்டி அவர்கள் படக்கூடிய, அதாவது இப்படி இப்போ இப்படிலாம் கஷ்டப்பட்டு தான் பணத்தை சம்பாதிக்கணும், இந்த க இந்த வாழ்க்கையில் வந்து இப்படி தான் வாழணும் அப்படின்றத பின்ன பெண்ணுக்கு தினமும் அவர் வந்து ஒரு கதையாகவே சொல்லிகிட்டே வராரு. பெண் அதை கேட்டுகிட்டே வரா. ஒரு நாள் அவங்க வகுப்பில் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா பிள்ளைங்க மத்தியில் ஒரு அறுபது பிள்ளைகள் இருக்காங்க. அந்த அறுபது பிள்ளைகள் மத்தியில் அன்னைக்கு டீச்சர் என்ன பண்ணுறாங்க, நீ எழுந்து ஒரு கருத்து சொல்லு, இந்த மாதிரி ஒரு ஒரு சமூகத்தை பற்றி கேட்குறாங்க கேள்வி. கேட்ட உடனே அப்போ அந்த பொண்ணாகப்பட்டவ அவங்க அப்பா ஒரு தினமும் சொல்லி கொடுத்ததை நினைவில் வச்சிருந்து, ஒவ்வொருத்தர் இந்த நிலையிலிருந்து கஷ்டப்பட்டாதான் முன்னுக்கு வர முடியும், அவங்க உழைச்சாதான் முன்னுக்கு வர முடியும், அவர்கள் யாரையும் ஏமாற்றி பழைக்கணுன்றது இல்லை அப்படின்றத சொல்லி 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 அதை சொன்ன உடனே டீச்சர் இல்லை, அங்கே இருந்த அத்தனை பேருமே கை தட்டினாங்களாம். அந்த பெண்ணுக்கு மிக மகிழ்ச்சி ஆயிடுச்சு எல்லாருக்குமே. உனக்கு எப்படிம்மா இந்த அளவுக்கு உனக்கு தெரியும் அப்படின்னு, எனக்கு டெய்லி எங்கள் அப்பா எனக்கு சொல்வார் அப்படின்னு. ஏனென்றால் கஷ்டப்படுறதை வந்து பிள்ளைகளுக்கு நம்ம காட்டி வளர்த்தாதான் அவர்களுக்கு பின்காலத்தில் அவர்களுக்கு நாம் சேர்த்து வைக்கக்கூடிய சொத்து. நன்றி, வணக்கம்.